ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு நாலே பொருளை வச்சு ஒரு அருமையான ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. அது ஊற வச்சுருங்க. அது கூட பாதாம் பருப்பு ஒரு பத்து பருப்பு எடுத்து ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த பாதாம் பருப்பில் இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு மிக்சியில் நல்லா கொர கொரன்னு நல்லா போட்டு நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சி வடிகட்டிருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வடிகட்டிருங்க. வடிகட்டினதுக்கப்புறம் பால் பதம் வந்துடும். நம்ம தேங்காய் பால் இருக்குது பார்த்திங்களா, அந்த பதம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு அதில் வந்து ஒரு சில்வர் பாத்திரம், நம்ம ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணாத சில்வர் பாத்திரத்தை வச்சு நல்லா அடுப்பை வந்து சிம் ஃப்ளவரில் வச்சு நல்லா கொஞ்சம் அப்படியே கட்டிப்படாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டுனீங்கன்னா அந்த ஒரு மாதிரி நம்ம கையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பதம் வந்துடும். பிசு பிசுப்பாக ஒரு பதம் வரும். பாதாம் ஒன்லி பாதாம் பருப்பும் மா அரிசி மாவு மட்டும்தான். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் அதில் வந்து ஆலோவேரா ஜெல் நம்ம மெடிக்கலில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. நான் அதுதான் ரெகுலராக ஹிமாலயாவில் வாங்குவேன். பாருங்கள், இந்த பதம் வந்துடும். அப்புறம் அதை நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆற வச்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எதுவும் கலந்துராதீங்க, கெட்டு போயிடும். இந்த ஆலோவேரா ஜெல்லில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி, நான் அதே டப்பா காலி டப்பா நிறையா இருந்ததுனால நான் அதிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ரெ நான் வச்சுக்கிட்டேன்னா இது ஒரு பத்து நாளைக்கு எனக்கு யூஸாக இருக்கும். இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் ஊற்றி எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. டெய்லி எடுத்து ஒரு இருபது நிமிஷம் குளிக்கிறதுக்கு முன்னாடி இருபது நிமிஷமோ அரை மணி நேரமோ போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிங்க. முகத்தில் இருக்க அந்த கருவளையம், சுருக்கம், ஒரு ஏஜுக்கு மேலே நமக்கு சுருக்கம் இருக்குது பார்த்திங்களா, அந்த சுருக்கம் எல்லாமே போயிடும். நல்லா இது நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் இதை நான் பண்ணினேன். நான் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் சேனலில் போடணும்னு நினச்சேன். சூப்பரான ப்ராடக்ட்டுங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.